இவ ஒரு நாள் பெட்ஷீட்டை போட்டு மூடி தூங்க மாட்டாளே. இன்னைக்கு என்ன பெட்ஷீட்லாம் போட்டு நல்ல தலையில இருந்து கால் வரைக்கும் மூடி தூங்கிட்டு இருக்கா. அம்மி கிட்ட போய் சொல்லிக்கிட்டோம். என்னத்த அப்படி வைக்கிய?
இல்ல என்ன கறி வைக்க போற? சோளம் நிறைய காய்கறி எல்லாம் தூக்கிட்டு வரியா, அதான் பார்த்தேன்.
அது சந்தைக்கு போனோம்ல தே, கொஞ்சம் காய்கறி சௌரியமா இருந்து அதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம். பத்தில முருங்குக்கா பத்து ரூபாய்க்கு அஞ்சு காய்.
எம்மாடியே பத்து ரூபாய்க்கு அஞ்சு காயா? போன மாசம்ல ஒரு காய் தானே கொடுத்தா நான் வாங்கிட்டு வரும்போது.
ஆனா சந்தைக்கு போற வழியெல்லாம் பாக்கே எல்லார் வீட்லயும் முருங்கைக்காய் காய்க்க ஆரம்பிச்சாச்சு. அதனாலதான் விலை குறைஞ்சிட்டு போல இருக்கு.
மீன் இது ஒண்ணு வாங்கலையாக்கோ?
காய்கறி எல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல தே. அதான் இன்னைக்கு நாளைக்கெல்லாம் காய்கறியை வச்சுட்டோம்னா அப்புறம் புதன்கிழமை வாக்கில மீன் வாங்கிக்கலாம்னு பாக்கேன். அதான் எல்லா காய்கறியும் போட்டு ஒரே கூட்டாஞ்சோறு பொங்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அப்பளம் பொரிச்சுக்கணும், இல்லைன்னா கூழ் ஊத்தல் வேற கிடக்கு, அதை பொரிச்சுக்கலாம்ல.
ஆமா அதுவும் சரிதான், நல்லா இருக்கும், வாய்க்கு நல்லா இருக்கும். மரகதம் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா. இதான் நல்ல சமயம். என் மொவ பத்மா சொன்னதை கேட்ட வேண்டியதான். ஏட்டி மரகதம்.
ஆ சொல்லுங்க தே.
செல்விக்கு கல்யாணம் ஆக போது பத்தியா, மாப்பிள்ளை வேற நெருக்கிட்டே இருக்காவலாம்.
அப்படியா? ஒண்ணு சொல்லவே இல்ல. மைனி அணக்கமே காணிக்க மாட்டேக்காவோ. என்னைக்கு வராவளோ வந்து பார்க்க வரணும்ல பொண்ண.
ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட வந்துருவான்னு சொன்ன மாதிரி இருந்து வந்த அன்னைக்கு பூ வச்சிருவாங்களாம்.
அப்படியே ரொம்ப சந்தோஷம்.
கை பார்த்து நறுக்கு, கையை கையை நறுக்கிறத.
அதெல்லாம் ஒண்ணு செய்யாதே. எத்தனை நாள் நான் சமையல் பண்ணதே, இந்த கத்தியை வச்சுதானே நறுக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு செய்யாது. நீங்க சொல்லுங்க, பாடு சொல்லுங்க.
மாப்பிள்ளைக்கு நம்ம செல்வியை நல்லா புடிச்சு போச்சான். என் பிள்ளைய தான் கெட்டுவேன் கெட்டுவேன்னு ஒத்த கால நின்னுட்டு இருக்கானா மாப்பிள்ளைக்காரன்.
அப்படியே ரொம்ப சந்தோஷம், கேட்கவே நல்லா இருக்க. நான் கூட அன்னைக்கு பத்மா மேனிட்டு போன் போட்டு கேட்டேன், என்னாச்சு மேனி, நம்ம வேற மாப்பிள்ளையவே பார்த்துட்டு வந்தோமே, ஒண்ணு அணக்கம் காணலையான்னு. உங்க மக ஒண்ணுமே பதில் சொல்லல. நானும் சரி என்ன சொன்னாவளோ யாது சொன்னாவளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்தால விட்டுட்டேன்.
அது வேற ஒண்ணு இல்ல, நேத்துதான் மாப்பிள்ளைக்காரன் என் மவளுக்கு பொன் பண்ணி சொல்லியிருக்காங்களாம், அடுத்த வாரங்கிட்ட வந்துருவோன்னு.
வேற என்ன சொன்னாவளாம் தே?
வேற ஒண்ணும் சொல்லல.
எத்தையா முகமே ஒரு மாதிரி மாறிட்டு. ஏன் தே என்னவோ சொன்னாவளோ மாப்பிள்ளைட்டுக்காரா?
ஆவோ என்னத்த சொல்ல போறாவோ, சொல்ல வேண்டியதை சொல்லுவாவோ.
என்னதாலும் உடச்சு சொல்லுங்க தே, சொன்னாதானே தெரியும் எனக்கு.
வேற ஒண்ணு இல்ல, அன்னைக்கு நம்ம மாப்பிள்ளைய பார்க்க போகும்போது நகை தொகை ஒண்ணு வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னாவுல்ல.
ஆமாத்தே, பொண்ணு கூட நல்லா பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிட்டு இருந்தாவுல. இப்ப கூட நீங்க சொன்னீல, அதனால நகை தொகை ஒண்ணு வேண்டாம்னு சொன்னாவோ. நம்ம போடுறத போடுறதானே செய்வோம்.
இப்ப திடுதுப்புன்னு அந்த மாப்பிள்ளைக்கு அம்மைக்கு என்ன வந்ததுன்னு தெரியல, என்ன ஞானோதயம் பிறந்ததோ தெரியல, இருபது பவுன் நகையும் ஐம்பதாயிரம் ரொக்கம் வேணும் கேட்கலாம்.
என்னத்தை சொல்லுதியா? இருபது பவுன் நகையா ஐம்பதாயிரம் ரொக்கமா?
ஆமா மரகதா, என்ன செய்யன்னா மண்டை குழம்பி போய் நானும் நிக்கேன். என் மொவ கொஞ்சம் முன்னாடி தான் போன் அடிச்சா. அதை கேட்ட உடனே எனக்கு தலை ஒரு மாதிரி கிருகிருன்னு சுத்திட்டுன்னா இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். யாது செய்ய என்ன செய்யன்னு ஒண்ணும் ஓட மாட்டுக்கு, கை காலெல்லாம் அசந்து போயிருக்கு.
என்னத்தை நீங்க இப்படி திடுப்புன்னு சொல்லுதியா? நம்ம இருபது பவுன் நகைக்கு எங்க போவ? ஒரு பவுன் நகை என்ன விலை விக்குது? இருபது பவுன் என்ன ஆச்சு? தங்க ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்கு. நம்ம எட்டி கூட பிடிக்க முடியாது போல இருக்கு. ஐம்பதாயிரம் தொகைனால கூட உருட்டி பரட்டி எப்படியாவது ரெடி பண்ணிடலாம். ஆனா இருபது பவுன் நகைங்கிறது நடக்கவே நடக்காத. உங்க மொவனுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், சத்தம் போடுவாரு என்னையும்.
நான் என்ன செய்ய மரகதா, நானா கேட்க இல்ல, நான் போடணும்னு ஆசைப்படுத்தனா நான் ஏற்கனவே நம்ம எல்லாரும் பேசினாப்ல பத்து பவுன் நகை தான் செல்விக்கு போடணும்னு எல்லாரும் முடிவு பண்ணிருக்கோம். இதுல இவ திடுதிப்புடி இப்படி வந்து விழுந்துட்டானா என்ன செய்ய?
நானும் மாப்பிளைக்கு அம்மா ரொம்ப நல்லவ போல இருக்கு. இந்த காலத்துல இப்படி ஒரு பொம்பளை இருக்காள, ஒண்ணு வேண்டாம்னு சொல்லுதால பரவாயில்லையே, நல்ல பரந்த மனசுக்காரின்னு நினைச்சேன்.
இடி மரகதான் மாப்பிளைக்கு அம்மா நல்லவதானா என் முக சொன்னா. ஆனா சொந்தக்காரி இருக்காளோ பத்தியா, சுத்தி சூழ இருந்துகிட்டு அதை வாங்கணும் இதை வாங்கணும், என்னத்த நீ இப்படி ஏகப்பட்ட பணம் வச்சிருக்க, சொத்து ஜோகம் வச்சிருக்க, ஒரே ஒரு ஒத்த மகனை வச்சிருக்க, ஒண்ணு வேண்டாம்னு சொன்னா என்ன ஆகுது? வரும்போது சும்மையா வருவா, கொஞ்சம் நகையாவது வாங்காண்டமா, வா வசதிக்கு நூறு பவுனாலும் கேட்டு வாங்கலாம், அவ்வளவு பணம் வச்சிருக்க நீ, என்னத்தை ஒண்ணு வேண்டாங்க அப்படின்னு இலக்கி இலக்கி கொடுத்து கடைசியில இப்ப மாப்பிளைக்கு அம்மா வேற வழி இல்லாம தான் இருபது பவுனுக்கு வந்து சம்மதிச்சிருக்காளாம்.
சொந்தக்காரியா என்னைக்கு வந்தா சொந்தக்காரி? அன்னைக்கு நம்ம மாப்பிள்ளைய பார்க்க போகும்போது யாராவது சொந்தக்காரி இருந்தாலும்ல, ஒருத்தர் இல்லையே.
சொந்தக்கார ஏகப்பட்ட இருக்காளா, எல்லாம் ஊர்ல இருக்காவளா, அவெல்லாம் போன் போட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு தான் அந்த இப்படி சொல்லி கொடுத்துருக்காள்வோ.
சரி, இப்ப நீங்க என்ன முடிவெடுத்திருக்கியா?
நல்ல மாப்பிள்ளை பத்தியா, தங்கமான மாப்பிள்ளை, ஒரே ஒரு பையன் இருக்கான், அல்ற சில்லற இல்ல. அதான் நானும் என் மவட்ட சரின்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கேன். இருபது பவுன் நகை தானே, அங்கங்க உருட்டி எடுத்து புரட்டி எடுத்து எப்படியாவது என் மவனை போட சொல்லணும். பாருட்டி வாயை பொழக்காத. அன்னைக்கு வீட்டுக்கு போனோம்ல எப்படி இருந்து அரண்மனை மாதிரி இருந்துச்சுல, வீடு முழுக்க என்னது ஏசியா? ஆமா ஏசி போட்டிருந்து நல்ல குளு குளு குளுன்னு இருந்துல. மரதா நானும் யோசிச்சு பார்த்தேன் டீ, எனக்கும் சரியாதான் படுது. என் மவளும் சொன்னா, எம்மா இதோட பெரிய பணக்கார மாப்பிள்ளை எங்கேயும் எங்கேயுமே தேட முடியாதம்மா, நம்ம தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கா, ஒண்ணுமே கஷ்டம் இல்ல, கடைசி வரைக்கும் நல்ல ராசாத்தி மாதிரி பாத்துக்கிடுவாவோ, அதனால இருபது பவுன்லாம் நீ பாக்காத, அண்ணங்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுன்னா. இந்த பாருட்டி நம்ம பிள்ளை நல்லா இருந்தா நமக்கு நல்லது தானே, கொஞ்சம் கஷ்டப்படணும் அவ்வளவுதான், இருபது பவுன் தானே, எப்படியாவது உருட்டிடலாம்.
உருட்டிடலாம். எங்க போய் உருட்ட? சப்பாத்திக்கு மாவதான் உருட்டோ உருட்டுன்னு உருட்டணும்.
கோவப்படாத, உன் பிள்ளைகளாம் இன்னும் கல்யாணம் முடிக்க ரெண்டு மூணு வருஷம் கிடக்கல, அவ படிப்பு முடிக்க, அதுக்கப்புறம் தானே பார்க்கணும். முதல்ல இவளுக்கு இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்து தள்ளி விடுவோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் உன் பிள்ளைக்கு.
எத்தை என் பிள்ளை வேற செல்வி வேற இல்ல, நான் அதுக்கு சொல்லல. நம்மளால போட முடிஞ்சதுதானே போட முடியும். இருக்கிறதே அஞ்சு பவுன் தான் இருக்கு. அதுக்கப்புறம் கூட இருக்க அஞ்சு பவுன்ல எப்படி நானும் உருட்டி புரட்டி போட்டுடலாம்னு நினைச்சேன். கடைசி இப்ப பார்த்தா இருபதுன்னு சொல்லும் போது என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன் நான். ஏம்மா ஏம்டி கொஞ்சம் பெட்ரூம்ல வந்து பாரு. ஏடி என்ன தேட்டி பார்க்கணும்? வந்து பாருமா, சொன்னா கேளுமா. ஏட்டே இந்த காய்கறி எல்லாம் கொஞ்சம் வெட்டி வைங்க.
என் மவ சொன்னதை சொல்லி எப்படியாவது மரகதத்தை சம்மதிக்க வச்சிடணும் இந்த கல்யாணத்துக்கு. அம்மா தலையில கட்டிட்டு போயிட்டாளா வேலைய.
எம்மா மெதுவா வா. என்ன தட்டி சத்தம் போடாத கித்தம் போடாதன்னு கிடக்க. ஏம்மா ஐசோ பத்தியா என்னைக்காவது பெட்ஷீட்டை மூடி தூங்கி இருக்கலாம் பத்தியா? பெட்ஷீட்டை மூடிட்டு படுத்திருக்கா. ஏடி அவளுக்கு நாளை கழிச்சு பறிச்ச ஆரம்பிக்கலாட்டி எத்தனை நாள் ஒரேடியா படிச்சு கிடந்தால கொஞ்ச நேரம் அசந்து தூங்கட்டுமே நான் தான் விட்டுருக்கேன். இல்லம்மா அவ தூங்கல, அவ பெட்ஷீட்டுக்குள்ள போனை வச்சு பாத்துட்டு இருக்கா. ஏடி என்னடி சொல்லுத? ஆமாமா நான் வேணா போய் சொல்லுதானே பாரு, பெட்ஷீட்டை மெதுவா இழுத்து பாரு. ஏ பாவி என்ன போட்டு பாடா படுத்தா, நாளை கழிச்சு பறிச்சு போன பாத்துட்டு கிடக்கலாம். சத்தம் போடாதம்மா, மெதுவா போய் பெட்ஷீட்டை இழு. நான் போய் அதை எடுத்துட்டு வரேன். சீக்கிரம் எடுத்துட்டு வாட்டி. இன்னைக்கு இன்னைக்கு அவளுக்கு இருக்கு. இன்னைக்கு கஷ்டப்பட்டு உங்களெல்லாம் படிக்க வச்சா போனைய பாத்துட்டு கிடக்க போன போன உடச்சு சில்லி சில்லி ஆகணும். எம்மா என்ன இன்னைக்கு அவளை வேக்காடு வச்சு போடுதே. எடி பின்னால போய் நின்னுட்டு இருக்க, முதல்ல பெட்ஷீட் இழுட்டி. நான் உடனே போன வச்சிட்டு இருப்பல்ல, இந்த பூரி கட்டையால போன அடிச்சு உடைச்சிட்டு அடுத்தால அவளுக்கு அஞ்சாறு நொறுக்கு. ஐயா ஜாலிமா, இப்ப போய் பெட்ஷீட் இழுக்கே. இசு நீங்க செத்தடி மாவள.
A plus B the whole square equal to A plus B the whole square equal to. இங்க வாடி, இங்க வா. என்னடி சொன்ன? போன பார்த்துட்டு இருக்காளா? என் பிள்ளைய பத்தி எப்படி படிச்சிட்டு இருக்கான்னு? என் பிள்ளை படிச்சு மொத மார்க் வாங்க போறா பாரு, பெரிய மெடல் வாங்கிட்டு வர போறா, தங்க மெடல். எம்மா ரொம்ப வெளியில வா, உனக்கு இந்த பூரி கட்டையால குடிக்க நாலஞ்சு. எம்மா எதுக்குமா பூரி கட்டையோட நிக்க? சு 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 கொசு, என்ன கொசு அம்மா. மக்களே, இந்த ஒரே கொசு பத்தி இந்த ரூம்ல, அதனால தான் அடிக்கிறதுக்கு தான் அந்த பூரி கட்டை தூக்கிட்டு வந்தேன். சரிம்மா, எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொண்டாம்மா, ரொம்ப படிச்சு படிச்சு டயர்டா இருக்கு. இந்த வார மக்களே, ஆப்பிள் ஜூஸ் வேணுமா ஆரஞ்சு ஜூஸ் வேணுமா பிள்ளைக்கு? வா இஷ்டமா, நல்லா ஐஸ் போட்டு சில்லுன்னு கொண்டா என்ன? இந்த வார மக்களே இப்போ வடியார கொண்டுட்டு. எடி கோல்மட்டி. எம்மா பின்ன உன எப்படி சொல்லுது? கோல்மட்டி தானே, கோல்மட்டி தானே விடுது அந்த பிள்ளைய பத்தி. எடி அஞ்சாறு பாத்திர கடைக்கு போய் கழுவட்டி, நல்லா கோல்மட்டி தாம்மா. எடி புக்க தலைகீழ வச்சு படிச்சிட்டு இருக்க. ஆமா, நேரா வச்சு படிப்பேன், தலைகீழ வச்சு படிப்பேன், எப்படினாலும் நான் படிப்பேன். எடி பெட்ஷீட்டுக்குள்ள போன வச்சு நோண்டிட்டு இருந்த, இப்ப அம்மா வந்து படிக்கிற மாதிரி புக் எடுத்து வச்சு நடிச்சிட்டு இருக்கியா? <laughs> இப்ப பாரு, டொட்டடை, பாத்தியா? அட பாவி, பாத்தியா ஐயாவோட ஐடியாவ எப்படி சூப்பரா இருக்கா? அம்மா வந்தனா இத தூக்கி அப்படியே பெட்ஷீட் கடியில ஒளிச்சு வச்சுட்டு புக் எடுத்து படிக்க மாதிரி அப்படியே ஆக்டிங் விட்டேன். சூப்பரா சூப்பர் ஐடியா. இதே மாதிரி நீனும் ஃபாலோ பண்ணு. நீ பல நாள் திருடே ஒரு நாள் அம்டம் பாரு, பாத்துக்கிட்டே இரு. ஓடி போடியா, மார்க் வரும்போது தெரியும்.
எடுமா, ஆபீஸ் போயிட்டு வரேன், சாயந்தரம் சந்திப்போம்.
எங்க வரும்போது திங்கிறதுக்கு ஏதாவது பண்டம் ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா?
உனக்கு பிடிச்ச கார்ச்சோ வாங்கிட்டு வரேனா? டி, நான் வேலைக்கு போன போறோம் எங்க அம்மா கிட்ட சண்டைக்கு போகாதட்டி, அவ அவ்வோக்கில இருந்துட்டு போறா.
என்னது, நான் சண்டைக்கு போறேனா? யாரு சொன்னா?
இடி கோவப்படாத, எங்க அம்மா எதுவும் சொல்லல.
ஓகோ, அப்போ உங்க அம்மாக்காரி தான் சொல்லி தந்திருக்கா. நான் அப்போ நீர் போனோன்னா நான் கிடந்து சண்டையை போட்டு கிடக்கேன். இதோட விட்டுரும், நீர் வேலைக்கு போவோம், நான் எங்கேயாவது வெளியே போறேன். அதுக்கப்புறம் நீர் எப்போ வாரீரோ அப்பதான் நான் வீட்டுக்குள்ள வருவேன்.
இடி அப்படி இல்லடி, சண்டை போடாதன்னு தான் சொன்னேனா.
கையெடுத்து கும்பிடுதே, உங்ககிட்ட பேச என்னால கழியாதப்பா. நான் வீட்டை விட்டு போறேன், சாயந்தரம் போல வாரேன்.
சொன்னா கேளு ஏடி.
சொன்னால கேட்க முடியாது.
தெல்ல சொக்கு, உன் பொண்டாட்டி என்னல விருட்டு விருட்டுன்னு ஓடுதா?
அம்மா வேற ஒண்ணு இல்ல, ஏதோ ஒரு வேலை இருக்கான் வெளியில, போயிட்டு எடுத்துட்டு சாயந்தரம் போல வந்து சேருவேன் இருக்கான்.
ஆமா, பெரிய வேலை, கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போடக்கூடிய வேலை, போராளம் போக்காட்டு.
இம்மா நீனும் ஏமா கூட கூட பேசிட்டு இருக்க? இப்படி பேசினாலதானே அவளும் கோவப்பட்டுட்டு ஓடுதா.
இப்போ புரிஞ்சு போச்சா? கோவப்பட்டுட்டு தானே ஓடுதாவா? போட்டு எங்கேயாவது போட்டு. ஏல இந்த தலையெழுத்துதாம்ல இந்த பொண்ணு வேண்டாம் வேண்டான்னு தலை பாட அடிச்சேன். கேட்டியால இவதான் வேணும்னு தலையில நின்னு கெட்டுனேன்.
அம்மாந்தால ஆரம்பிச்சிடாதம்மா, சும்மா இரிமா, நான் வேலைக்கு போகணுமா. வரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி. ச்சே, என்னதான் செய்ய முடியும் நம்மளால?
பொண்டாட்டிய நாலு சமட்டு கொடுக்கறதுக்கு இல்ல, இவன் ரொம்ப கொஞ்சிக்கிட்டு இருக்கான், கொஞ்சிக்கிட்டு. போல போ, நீ தான் என் பேச்ச கேட்கல. என் சின்ன மவனுக்கு நல்ல அளவோல எங்க அண்ணன் பொண்ணு இருக்கா, அவளை கெட்டி வச்சு வீட்டோட வச்சு அவளை நான் நல்லா பாத்துக்கிடுவேன் கண்ணுக்குள்ள கண்ணாட்டு.
எங்கேயோ கதவு பூட்டிட்டு கிளம்புற மாதிரி இருக்கு.
எடி, ரெண்டு நாள் முன்னாடி அரிசி வாங்க ரேஷன் கடைக்கு போனா அப்ப குவாதுமை கேட்டேன், குவாதுமை இல்லாச்சி, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வரோம் அப்ப வாங்கண்ணா.
அப்புறம் ரேஷன் கடைக்கே கிளம்பி இருக்கிய?
ஆமாட்டி, ரேஷன் கடைக்கு போயிட்டு குவாதுமையை வாங்கிட்டு கொஞ்சம் சாதனம்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம்ல ஒரேடியா, அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
யாச்சி,
என்ன கனி, எங்கே கிளம்பி நிக்க மாதிரி இருக்கு பையோட?
இப்பதான் டி ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன். ஆச்சி, கோதுமை வாங்கியே போறியா மனைக்கிட்டு?
ஆமாட்டி, குவாது மண்டிக்கு வரேன்னு சொன்னோம்ல, அதான் வாங்க போறேன்.
நான் அங்க இருந்தா வரேன் ஆச்சி. கோதுமை போடல பாத்துக்கோங்க. இன்னைக்கு வரலையா? இன்னைக்கு சாயந்தரம் தான் வருமா. நாளைக்கு கண்டிப்பா போட்டுருவேன்னு சொல்லி அண்ணன் சொன்னாவோ.
ஐயே அப்படியா? குவாதுமை வாங்கி அழகா திருச்சி மாவாக்கி வச்சுக்கிட்டா ஏதாவது சப்பாத்தி பத்தி போடலாமான்னு நினைச்சேன்.
நானும் உங்களை போலதான் ஆச்சி, சப்பாத்தி போடலாம்னு நினைச்சிட்டு தான் கோதுமை வாங்க போனேன் பாத்துக்கோங்க. என் மோவன் என்ன இருக்க விட மாட்டேங்கான், போய் வாங்கிட்டு வாமா வாங்கிட்டு வாமான்னு. இன்னும் ஒரு பத்து நாள்ல லீவ் விட்டுரும் பாத்தீங்களா? அந்த ஆளு சப்பாத்தி போட விட மாட்டான் என் மோவன். ஒரே பூரியை போட்டு போட்டு கேட்பான். பூரின்னா போதும் உசுரா இருக்கும். போகும்போது வரும்போது ரெண்டு ரெண்டா எடுத்து எடுத்து தின்னுட்டு போவான் பண்ட மாதிரி. நானும் அதை நினைச்சிட்டு தான் கோதுமை வாங்க போனேன். கடைசியில இல்லைன்னு சொன்னா அந்த வெறும் பைய தூக்கிட்டு அப்படியே வாரேன்.
ஐயே அப்படியா? சரி நல்ல வேலை சொன்ன, இல்லைன்னா மெனக்கிட்டு நான் அலைஞ்சிருப்பேன்.
எடி ரெண்டு மாதிரி எங்க கிளம்பிட்ட?
கழுத கிட்ட கூட்டிச்சவரு எங்க போவ?
ஏன்டி ஒரு மாதிரி பேசுத?
எங்கேயும் போகல, உட்காருங்காச்சு, கொஞ்ச நேரம் கதையாவது விடுவோம். டி கனி உட்காராம் டி, அந்த ஆள் நின்னுட்டே இருப்பா பெரிய இவ கணக்கு படம் வச்சுக்கிட்டு.
ஆமா, உனக்கு வேற வேலை இல்ல, எனக்கு அப்படியா? வீட்ல எவ்வளவு வேலை கிடக்குதுமா, பாத்திரம் கழுவல, இன்னும் தூத்து வரல, எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு. கனி உட்காருட்டி, எங்கிட்டி போற? எப்ப பார்த்தாலும் வீட்ல உள்ள வேலை தானே. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பாடு பேசிட்டு போவோம்.
வேலையெல்லாம் முடிஞ்சா டக்குன்னு நீ காலையில வெளியில வந்துட்ட போல இருக்கு.
ஆமாட்டி, என்னைக்கும் கூட்டு குழம்பு அது இதுன்னு வச்சுட்டே கிடப்பேன். இன்னைக்கு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு கூட்டஞ்சோறு பண்ணிட்டேன். சூப்பரா இருக்குமேக்கா கூட்டஞ்சாறு. தொட்டுக்கிட்டதுக்கு அப்பளத்தை புறவு போய் பொரிச்சா போதும். வீட்டுல பிள்ளைகளோட பத்தி இன்னைக்கு பரிசுலாம் நடக்க இல்ல இடமோ, அதனால இன்னைக்கு லீவு பிள்ளைகளுக்கு.
அதான் மரகத வெளியே சாடிட்டா, இல்லன்னா வீட்டுக்குள்ளே கிடந்து வேலையை பார்த்துட்டு இருப்பாள.
எப்ப பார்த்தாலும் என் மாமியாக்காரி எனத்தையாவது ஒண்ணு புறம்பாடிட்டே கிடக்காச்சி. சிறையா இருக்கு. அந்த அளவு பார்த்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்தாலும் கூட கொஞ்சம் காத்தா அடிக்குமா, அந்த அளவு ஓடி வந்துட்டேன்.
ஏமாட்டி என்னாச்சு? ஏன் உன் மாமியை கறி இழுக்க?
எல்லார் வீட்லயும் இந்த மாமியாக்காரி பிரச்சனை வாயாது போல இருக்கம்மா.
ஏன் டீயா சண்டையா? உன் மாமியா கூட காலையில சண்டை போட்டுட்டியா?
நான் சண்டை போடல தாயே, நான் பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கேன். சொக்கு இருக்காருல வந்து, எடி சண்டை போடாதானே நான் வேலைக்கு போன போறோம் எங்க அம்மா கிட்ட அப்படிங்காரு.
டி, அப்போ உன் மாப்பிள்ளை வேலைக்கு போன பிறகு உன் மாமியா கறி கூட சண்டை போடுவியா நீ?
சும்மா இருங்காச்சி, நான் சண்டைக்கு போக மாட்டாச்சி, அதுவா சண்டைக்கு இழுக்கும் வா வா வான்னு.
இது நல்ல கதையா இருக்க, வாவான்னு இழுப்பாள நேரம் போலயே உங்க மாமியா இருக்கு.
அப்படியே தான் இருக்கும் ஆச்சி. என் மாப்பிள்ளை சொல்லி கொடுத்துருக்கா, உன் பொண்டாட்டி நீ வேலைக்கு போனா என்கிட்ட சண்டைக்கு வருவால சொல்லி எடுத்து வச்சுட்டு போ அப்படின்னு இருக்கா. உடனே இந்த மனுஷன் என்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ண வராரு. எனக்கு டக்குன்னு வந்ததே கோவம், அந்த சடர்னு வெளியே சாடிட்டேன்.
எடி எப்ப மாமியா சண்டைக்கு வருவா, வெளியில சாடலாம் நீ யோசிச்சே இருந்திருப்ப. டக்குன்னு ஒரு வாரத்தை சொன்னா வெளியே ஓடி இருந்திருப்ப, அப்படிதானே டி?
ஆமா உனக்கு கிண்டலு ஏக்கா.
சும்மா சொன்னேன் விளையாட்டுக்கு.
குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்கும். ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கதான் செய்வோம். நம்ம தான் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதான், வேற என்ன செய்ய முடியும்? நம்ம மல்லிகாக்கு என்னாச்சு? இங்கேயும் அங்கேயும் குறுக்க நெடுக்க குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துட்டு இருக்கா.
யாச்சி உங்களுக்கு விஷயம் தெரியாதாக்கா?
இடி கனி என்னடி விஷயம்?
உனக்கு தெரியாதாக்கா?
உண்மையில தெரியாதுடி.
ஏக்கா உனக்காவது தெரியுமா? எனக்கும் தெரியாது டி. என்னடி சொல்லுடி? இடி கனி, மல்லிகா அவ வீட்டு விஷயம் நான் மட்டும் வெளியில விடவே மாட்டா. ஆனா நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா மட்டும் ஓடி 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 வந்து என்ன யாது எப்படின்னு எல்லாத்தையும் துருவி துருவி தோண்டி எடுக்காம விட மாட்டாடி. ஆமா, அது தெரிஞ்சது எனக்கா.
இப்போ என்ன விஷயம் சொல்லு. மல்லிகா எதுக்கு அங்க இங்கேயும் நடக்கா?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவ வீட்டுக்கு யாரோ சொந்தக்காரங்க யாரோ வாராங்கன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அதுக்கு தான் அவ அங்கேயும் நடந்துட்டு இருக்கா எதிர்பார்த்து.
யார் அந்த சொந்தக்காரங்கன்னு தெரியலையே.
நம்மளும் பாப்போமே, இங்கே தானே உட்காந்துருக்கோம், யார் வரேன்னு பார்த்தா தெரிஞ்சு போகுது.
சீக்கிரம் வர மாட்டேக்கவள, பாத்துட்டு வீட்டுக்கு போலாம்னா.